ஓம் சாந்தி. एकांत प्रिय बनो, एकता और एकाग्रता को अपनाओ. தனிமை விரும்பியாக ஆகுங்கள், ஒற்றுமையையும் ஒருமுகப்பாட்டையும் கடைபிடியுங்கள். जैसे कोई भी इन्वेंशन अंडरग्राउंड जाने से कर सकते हैं. எந்த ஒரு கண்டுபிடிப்பையும் ஆழமாக உள்நோக்கு முகமாக சிந்திப்பதன் மூலமாகவே கண்டுபிடிக்கிறார்கள். वैसे आप भी जितना अंडरग्राउंड अर्थात अंतर्मुखी रहेंगे, उतना नई नई इन्वेंशन व योजनाएं निकाल सकेंगे. அதே போன்று நீங்களும் எந்த அளவிற்கு அண்டர் கிரவுண்டாக, அதாவது உள்நோக்கு முகமாக இருப்பீர்களோ, அந்த அளவிற்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்க முடியும், திட்டங்கள் தீட்ட முடியும். अंडरग्राउंड रहने से एक तो वायुमंडल से बचाव हो जाएगा, दूसरा एकांत प्राप्त होने के कारण मनन शक्ति भी बढ़ेगी. அண்டர்கிரவுண்டாக இருப்பதன் மூலமாக ஒன்றோ சுற்றி இருக்கக்கூடிய உலக சூழலிலிருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். மேலும் இரண்டாவதாக தனிமை கிடைப்பதன் காரணமாக மனன சக்தியும் அதிகரிக்கும். तीसरा, कोई भी माया के विघ्नों से सेफ्टी का साधन बन जाता है. மூன்றாவது, மாயையினுடைய எந்த விதமான தடைகளிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான சாதனமாக அது ஆகிவிடுகிறது. ஓம் சாந்தி.